சூரியனை மாற்றுறதோ காற்றை மாற்றுறதோ வெப்பநிலையை மாற்றுறதோ எதாவது செய்ய முடியுமா? டைரெக்டாக எதுவுமே பண்ண முடியாது. அப்படின்னா உங்களுக்கு புரியுதா? அது மாதிரி மனசு வெளிப்படுத்தக்கூடிய எண்ணங்கள், உணர்வுகள், அது நெகட்டிவ் நெகட்டிவோ நெகட்டிவ் மோசமான நெகட்டிவாக இருந்தாலும் சரி, கேவலத்தில் கேவலம் ஒன்றாம் நம்பர் கேவலமான எமோஷனாக இருந்தாலும் சரி, அதை நம்மளால் என்ன பண்ண முடியாது.
யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்களும் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் வரலும் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.
மனம் என்பது நேச்சரோ மனமோ என்னங்க, வெளியில் போனீங்கன்னா வெயில் இருக்குது, ஒரே டெம்பரேச்சர் இருக்குமா? மாறிக்கிட்டே இருக்கும். காற்றால் ஒரு மாதிரி இருக்கும், ஒவ்வொரு செகண்டும் ஒரு ஒரு டெம்பரேச்சர் மாறிக்கிட்டே இருக்கும். காற்று ஒரே மாதிரி இருக்குமா? தண்ணி எப்பயாவது நின்றுக்கிட்டே இருக்குமா? ஓடிக்கிட்டே இருக்கும். ரைட்? காற்று அப்படி தான். இப்போ நிலங்கிறதும் வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குது. எதுவுமே வந்து ஒரு மாதிரி இல்லை. அப்படின்னா உங்களுக்கு புரியுதா? தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் தான். இப்போது இயற்கையை என் அறிவை வச்சு ஏதாவது மாற்ற முடியுமா? சூரியனை மாற்றுறதோ காற்றை மாற்றுறதோ வெப்பநிலையை மாற்றுறதோ ஏதாவது செய்ய முடியுமா? டைரெக்டாக எதுவுமே பண்ண முடியாது. அப்படின்னா உங்களுக்கு புரியுதா? அது மாதிரி மனசு வெளிப்படுத்தக்கூடிய எண்ணங்கள், உணர்வுகள், அது நெகட்டிவ் நெகட்டிவோ நெகட்டிவ் மோசமான நெகட்டிவாக இருந்தாலும் சரி, கேவலத்தில் கேவலம் ஒன்றாம் நம்பர் கேவலமான எமோஷனாக இருந்தாலும் சரி, அதை நம்மளால் என்ன பண்ண முடியாது. அப்படிங்கிறத எது புரிந்து கொள்ளுது? ஹீரோ யாருன்னா இவர் தான். ஹீரோ யார்? நான், எனது அறிவு, Saravanan எல்லாமே இது கிடையாது, இவர் தான். இந்த அறிவால் இங்கே வர்றதை சரி பண்ண முடியாதுன்னு புரிந்து கொள்வதற்கு பேர் தான் புரிதல். அதுக்கு தான் வேட்டை நாய் கதை சொன்னேன். நம்ம சொன்ன உதாரணங்கள் எல்லாமே அந்த கருத்தை ஸ்ட்ராங்காக, கிளியராக, டவுட்லெஸ்ஸாக ஒர்க் அவுட் பண்ணிக்கிறதுக்காக தான் நம்ம பேசுகிறோம். புரியுதுங்களா? வேட்டை நாய் என்ன கண்டுபிடிச்சிச்சின்னு சொன்னோம். வேட்டை நாய் தான் நம்ம கண்ணாடி மாளிகை தான் மனம், கண்ணாடியில் பெரிய ரிஃப்ளெக்ஷன் தான் எண்ணங்களும் உணர்வுகளும். வேட்டை நாய் வந்து ரிஃப்ளெக்ஷனை எதிர்த்து ஒன்றும் செய்ய முடியாதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பேர் தான் புரிதல். உள்ளுக்குள்ளே வெறும் வேலையிலன்னு சும்மா உட்காந்துருக்கிறது பேரோட அகத்தில் நமக்கு ஒரு வேலையும் இல்லைன்னு க்ளோஸ் பண்ணுறது தான் நம்ம இப்போ இதுவரையிலும் பார்த்தோம். அதுக்கப்புறம் ரெண்டு பாப்பா சயின்ஸில் கொஞ்சம் டவுட் கேட்டதுனால நம்ம ரெண்டு எக்ஸாம்பிள் பார்த்தோம். இந்த பாப்பாவையும் வச்சுக்குவோம், சரியா? டாக்கிங் டாமில் பேசி நம்ம ஒன்றும் பா உங்ககிட்ட எனக்கு பஞ்சாயத்தே இல்லைன்னு சொல்லி நம்ம வேலையை முடித்தோம். ரெண்டாவது ஸ்பூன் போட்டு கிளறி கிண்டி ஒன்றும் பண்ண முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம். புரிஞ்சுக்கிட்டிங்களா? சரி, இப்போ இனிமேல் நீங்கள் உங்களுக்குள்ளே வர்ற எண்ணங்களும் உணர்வுகளும் எப்படி பார்ப்பீங்க?
டாடா கேட்குறது என்னமோ ஆனந்தமாக இருக்கு. அப்படிதான் இருப்பீங்களா அன்மல்ட்டு?
அப்படிதான் இருந்தாகணும், நிம்மதியா இருக்கணும்னா.
ஆ அப்பா இல்லை இல்லை அல்ல, அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்களான்னா அதுதான் மொத்த சாரம். அதுக்கு தான் கேட்குறேன், புரிஞ்சுக்கிட்டீங்களா? சூப்பர். இதுதான் நம்ம இவ்வளோ நாள் இந்த ஐடியாவில் நீங்கள் இருந்தீங்களா? அதான் அடுத்த கேள்வி. நம்மளே எல்லாத்தையும் நிர்வாகம் பண்ணுற மாதிரியும், நம்மளே எண்ணத்தை கொண்டு வர்ற மாதிரியும், எல்லாமே நாம் இல்லைன்னா இங்கே ஒன்றுமே நடக்காத மாதிரியும், எல்லாமே இங்கே ஒன்றும் ஒரு வேலையும் இல்லைங்கிறது தான் மொத்த கதை.
உலகமே சுத்தாது.
ஓகேவா? எல்லாமே நாமளே பண்ணுறதாக ஒரு கற்பிதத்தில் தானே நம்ம இருந்தோம். எங்கேயாவது நம்மளுது இருக்கா? நத்திங். நமக்கு என்ன இருக்குது, நம்மளால் என்ன செய்ய முடியும்னு பார்க்குறது தான் பார்ட்டு டூ. இப்போயே அதை சொல்லுவேன், இன்ட்ரோல் விட்டு தான் சொன்னால் தான் கொஞ்சம் நல்லா ஈஸியாக கிராஸ்ப் புரியும்.
ஒரு வெயிட்டேஜ் இருக்கும்.
அதுக்கு தான் அந்த டைம். ஓகேவா? சரி, இன்னொரு உதாரணமும் சொல்கிறேன். செஸ் நீங்களும் நாமளும் விளையாடுறோம். ஓகேவா? நீங்கள் வெள்ளைக்காய், நான் கருப்பு காய். உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா காயும் நான் என்ன பண்ணிட்டேன், க்ளோஸ் பண்ணிட்டேன். ராஜாவை தவிர்த்து. ம் ஒரு செஸ் போர்டில் ராஜாவோட ஸ்டெப்பு வந்து இப்படி ஃப்ரண்ட்டில் ஒரு ஸ்டெப் வைக்க முடியும், பேக்கில் ஒரு ஸ்டெப் வர முடியும், இப்படி சைடு வரலாம், இப்படி சைடு போகலாம். அதாவது அந்த அந்த ஒரு ஸ்கொயர் ஃபார்மில் எல்லா ஃபார்ம்லேயும் அவர் மூவ் பண்ணலாம். ஒரு சிங்கிள் ஸ்டெப்பு தான் எதாக இருந்தாலும் பண்ண முடியும். இது உங்களுக்கு தெரியுமில்ல, செஸ் ரூல்ஸ் தெரியும் இல்லையா? ரைட். இப்போது உங்களுக்கு எல்லா காயும் அவுட் ஆகிடுச்சு. நீங்கள் வச்சுருக்கிறது யார் வச்சுருக்கிறீங்க? சிங்கிள் ராஜா மட்டும் வச்சுருக்கீங்க. என்கிட்ட எல்லா காயும் இருக்குது. ஓகேவா? ஒரு சிப்பாயை வச்சு ராஜாவுக்கு செக் வச்சுட்டேன். ஒரு குதிரையை வச்சு ஒரு இந்த எட்டு டைரக்ஷன் இருக்குது இல்லையா, எட்டு டைரக்ஷன்லேயுமே நீங்கள் எந்த மூவுமே நவுத்த முடியாத மாதிரி உங்களுக்கு செக் வச்சுட்டேன். அதாவது நீங்கள் இருக்கிற இடத்த விட்டு எந்த ஸ்டெப்பு மூவ் பண்ணாலும் உங்களுக்கு என்ன ஆகிடும்?
காலி,
காலி, ராஜா காலி. அப்படின்னா நீங்கள் என்ன பண்ண முடியும்?
அவ்வளோதான். அப்படியே இருக்க வேண்டியது சும்மா.
ஒன் அப்படியே இருக்கணும். அதுதான், அவ்வளோக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. அதுக்கு பேர் என்ன?
சும்மா க்ளோஸ்.
க்ளோஸ்ட். க்ளோஸ்ட், ஆல்மோஸ்ட் க்ளோஸ் தான். அதாவது என்னன்னா, அந்த ராஜா வந்து அதுக்கு மேலே அவரால் எந்த ப்ரொசீடிங்கும் செய்ய முடியாத ஒரு நிலை. அதை தான் வந்து கையறு நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளால் அங்கே என்ன பண்ண முடியாது, எங்கே ஒன்றும் பண்ண முடியாது. ராஜா யார்?
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
ராஜா நான். செக்கு இங்கே எல்லா பக்கம் எட்டு பாட்லேயும் செக்கு. இங்கே ஏதாவது பண்ண முடியும் இந்த அறிவால்? நத்திங் எல்ஸ் அப்படின்னு யார் புரிஞ்சுக்கிட்டா? ராஜா புரிஞ்சுக்கிட்டாருன்னா என்ன கூட பண்ணிக்கன்னு சொல்லிட்டு என்ன ஆகிடுவார்? சரண்டர் ஆகிடுவார். சரண்டர்னஸ்ன்னு என்ன தெரியுமில்ல? சரண்டர் எப்படி பண்ணுவாங்க தெரியுமா? இப்படி பின்னாடி கையை இப்படி கட்டி இந்த கீழே உட்காந்து கண்ணை கட்டிடுவாங்க. இந்த பிணைய கைதிகள்லாம் கட்டி யாராவது பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி வீடியோ யாராவது பார்த்துருக்கீங்கன்னா எனக்கு தெரியும். டெரரிஸ்டில் எதிராள் யாராவது கிடச்சிட்டான்னா பின்னாடி கை கட்டி அவனுக்கு கண்ணையும் கட்டிட்டு இப்படி இந்த கீழே மு முட்டி போட்டு உட்கார்ற மாதிரி வச்சுருவாங்க. சுற்றி மிஷின் கன்று இருபது பேர் முப்பது பேர் ரவுண்டப் பண்ணிவிடுவாங்க. அப்போ அவன் மனநிலை என்னவாக இருக்கும்?
நம்ம க்ளோஸ்
முடிஞ்சிட்டேன், அவ்வளோதான், இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை, அதுக்கு மேலே ப்ரொசீடிங்க்கு ஒரு வேலையும் இல்லை. இந்த மனநிலை தான் என் அறிவிற்கு மனதிடம். புரியுதா உங்களுக்கு? நான் எதுக்கு இவ்வளோ தூரம் இதை வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்னா, இவ்வளோ காலம் நாம் வந்து இதை வச்சு என்னமோ பண்ணிட முடியும்னு நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம்.
நம்பிட்டு இருந்தோம்.
எதுக்காக இவ்வளோ தூரம் திருப்பி திருப்பி இதை வந்து சொல்கிறேன்னா, இதுதான் கோர் மெசேஜ். இது புரியாமல் நீங்கள் வந்து ஒரு யூஸுமே இல்லை. இதை தவிர்த்து வேறு அங்கே நீங்கள் புரிஞ்சிக்காமல் இதை நம்ம ஃபர்தராக பேசி எந்த பிரயோஜனமே கிடையாது. ஸோ இதை இதுதான் ஃபண்டமெண்டல் கோர் மெசேஜ். இதை நீங்கள் நல்லா விளங்கிக்கணும். ஸோ இந்த அறிவுங்கிற ராஜாவுக்கு வேலை இருக்குது. அவருக்கு எங்கே வேலை இல்லை? மனசுக்குள்ளே தனக்கு எந்த வேலையும் இல்லைன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பேர் தான் என்னங்க? ஞானம். புரியுதுங்களா? இந்த அறிவுங்கிற ராஜாவுக்கு ஹீரோ யாருன்னா இவர் தான். இவருக்கு இங்கே வேலை இல்லைன்னு கண்டுபிடிக்கிறத தான் நாம் இவ்வளோ நேரமாக பேசின வகுப்பின் சாரம் இதுதான். இவருக்கு என்ன வேலை இருக்குதுங்கிறத தான் சாப்பிட்டு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பண்ணலாமா?
பண்ணலாம்.
பண்ணிடலாமா? சரி, இன்னொரு ஒரு தகவல் சொல்கிறேன். தூக்கு கைதி இருக்கார்ல, அவருக்கு வந்து நீதிபதி விசாரணை பண்ணிவிட்டு அவருக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அவர் என்ன பண்ணுவார்? தீர்ப்பு எழுதுறார். இவருக்கு வந்து மரண தண்டனை விதிக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துட்டு அவர் என்ன பண்ணுவார்? தீர்ப்பு எழுதிட்டு அந்த பேனாவோட நிப்பை வந்து உடைச்சிருவார்.
உடச்சிருவாங்க.
பார்த்துருக்கீங்களா? சரி, இது வந்து நிறைய நியூஸ்லாம் கூட காமிச்சிருப்பாங்க. எதுக்காக அவர் அப்படி உடைக்கிறார்?
இனிமேல் இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுக்கக்கூடாது அப்படின்றாங்க.
சூப்பர். வேறு யாராவது? அது ஒரு விட வேறு
இதுதான் ஃபைனல். இது மேலே ஒன்றும் பண்ண முடியாது, திருத்துறதும் கிடையாது. இதுதான் இதுதான் லாஸ்ட்.
இல்லை அப்படின்னா புரியல.
இது மேலே இதில் திருத்துறதுக்கோ எதுக்கோ ஒன்றும் இல்லை, ஃபைனல்.
இதுதான் இறுதி முடிவு அப்படின்னு சொல்றாரு.
அதாவது இதுக்கு மேலே அவங்க எதுவும் ப்ரொசீட் பண்ண முடியாது, இதோட முடிஞ்சது.
யார் அவரு ப்ரொசீட் பண்ண முடியாதா?
இல்லை, எழுதியாச்சு.
இல்லை இல்லை, சும்மா அது தெரியும் எனக்கு, நான் விட சொல்லிவிடுவேன். நீங்கள் என்ன கிராஸ் பண்ணிக்கிறீங்கிறதுக்காக நான் உங்களை கொஞ்சம் கேட்குறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க.
கடைசி கடைசி தூக்கு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு, கடைசி தூக்கு இதுதான் சொல்லிட்டு முடி
என்னங்க,
இல்லை, இது இதே பெண்ணால இன்னொரு எழுத
முடிக்கிறது. இதுதான் கடைசி தூக்கா இருக்கணும் அப்படின்னு.
இன்னொரு தூக்கு இந்த மாதிரி எழுத வரக்கூடாதுங்கிறதுக்காக எழுதுறதுன்னு நினைக்கிறீங்களா?
இதுதான் கடைசி, இதுதான் கடைசி
அதுக்காக நிப்பு உடைக்கிறாருன்னு நினைக்கிறோமா?
இல்லை, நான் அப்படி சொல்கிறேன்.
கடைசி.
அவர் அப்படி சொல்ல, அதனால தான் கேட்குறேன். ஆ ஆ
இதுக்கு மேலே இது கண்டினியூ பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, இதுதான் ஃபைனல்ன்ற மாதிரி.
இல்லை, அவர் அவர் அவருடைய அவருடைய ப்ரொசீடிங் அவர் சொல்கிறாரா?
தீர்ப்பில் நெக்ஸ்ட் வேறு எதுவும் மாற்றம் பண்ண மாட்டேன்ற மாதிரி உடச்சிருக்காங்க.
சூப்பர்.
வந்து பிரார்த்தனை பண்ண மாட்டேன் அப்படிங்கிறாங்க.
Super super, really good. உங்களுக்கு ரொம்ப thanks. இதுவரை யாருமே அப்படி ஒரு விட சொல்ல, தம்பி தான் சார் தான் முதல் தடவை சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலே I'm very thanks sir. ம் அதாவது என்னென்னா, நான்லாம் உங்களை மாதிரி தான் நினச்சேன், இனிமேல்ட்டு இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை எழுதிடக்கூடாது, நானும் அப்படி தான் நினச்சேன். அப்படிங்கிறதுக்கு தான் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த பேனாவோட முள்ளை உடைச்சிட்றாங்க. மறுபடியும் ஒரு தீர்ப்பு இந்த மாதிரி எழுதுகிற சந்தர்ப்பம் வரக்கூடாது, இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு எழுத வேண்டிய அவசியம் எனக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உடைக்கிறாங்கன்னு நினச்சேன். எனக்கு ரெண்டு மூணு பேர் மேஜிஸ்ட்ரேட் இருக்கிறாங்க, தூக்கு தண்டனை கொடுத்த மேஜிஸ்ட்ரேட்டே எனக்கு பழக்கம் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட தற்செயலாக பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ கேட்டப்போ அவங்க வந்து அது அது அர்த்தம் இல்லைன்னாரு. அப்படின்னா என்னங்க அர்த்தம் அப்படின்னா, நீதிபதி என்பவர் அந்த திராசு பொம்மை பார்த்துருக்கீங்களா, இப்படி கட்டி இப்படி நேராக வச்சுருக்கோம். அப்படின்னா என்னென்னா, இந்த ஆண்டை இந்த ஆண்டன்னு எந்த பாகுபாடும் பார்க்காமல் நீதியை நிலைநிறுத்துவதின் பொருட்டு நீதி தேவதைன்னு அதுக்கு சொல்லுவாங்க. அதாவது எந்த பக்கமும் சாயாமல் தன்னுடைய எடுத்திருக்கிற முடிவில் விசாரணை பண்ண ஆய்வில் இதுதான் பெர்ஃபெக்ட்னு அவர் முடிவெடுத்து என்ன பண்ணிடுறாரு, தீர்க்கமாக நிற்கிறதுக்கு பேர் தான் ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட். அவர் என்ன பண்ணுறாரு, இந்த நிப்பை உடைச்சிட்டாருன்னா இந்த கேஸும் இந்த இன்வெஸ்டிகேஷன் சம்பந்தமாக இந்த ஆய்வு சம்பந்தமாக மறுபடியும் இதை பற்றிய ஆய்வு பண்ண வேண்டிய அவசியம் கடுகளவு கூட இல்லைன்னு நான் எல்லா வகையிலையும் இதுக்கு அனலைஸ்டு பண்ணி இதுக்கான தண்டனை இதுதாங்கிறத தான் நான் டிக்ளேர் பண்ணிக்கிறதுனால தான் முடிச்சதுனால தான் இந்த நிப்போ, அதாவது அதனுடைய பொருள் என்ன, இந்த கேஸ் சம்மந்தமாக there is no further discussion, எதுவுமே அதுக்கான வேலையே இல்லைன்னு உடைக்கிறதுக்கு பேர் தான் நிப்பு உடைக்கிறது. இது எதுக்கு இங்கே இப்போ சொல்கிற அப்படின்னு கேட்குறீங்களா?
அறிவுக்கு
நீங்கள் எல்லாம் பல காலமாக என்ன பண்ணிட்டீங்க, கமா போட்டு கமா போட்டு கமா போட்டே போயிட்டீங்க. இப்போ நீங்கள் எல்லாம் என்ன பண்ணிடணும்,
உடச்சிடணும் பேனாவை,
ஃபுல் ஸ்டாப் இல்லை, நிப்பை உடைச்சே தீரணும்.
உடச்சிடணும் உடச்சிடணும்.
என்னத்தை நிப்பை உடைக்கிறதுனா என்ன, அந்த ஜட்ஜிக்கு ஏதாவது டவுட் இருக்குமா? அந்த மாதிரி நீங்கள் வந்து புரிதல் அப்படின்னா என்ன சொல்லணும், மனசு எப்படி செயல்படுதுன்னா என்ன சொல்லணும்,
அறிவுக்கு அறிவுக்கு வேலையே இல்லை மனசு.
மனசில் அறிவுக்கு வேலையே இல்லைங்கிறத இந்த அறிவு ஸ்ட்ராங்காக டிக்ளேர் பண்ணுறதுக்கு பேர் தான் உடைச்சிடலாமா அப்படின்னா என்னென்னா, அந்த விஷயத்தில் இது இது இதுக்கு இல்லை, இந்த இனிமேல் இது சம்மந்தமாக நம்ம வந்து ஆய்வு செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது அப்படிங்கிற முடிவுக்கு நீங்கள் தீர்க்கமாக வர வேண்டும்ங்கிறதுக்காக தான் இந்த கருத்தை நான் அழுத்தம் திருத்தமாக ஆணித்தரமாக சொல்கிறேன். இப்படி வந்துட்டிங்கன்னா தான் உங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தன் போனதும் கூப்பிடுவான், மாப்பிள்ள அங்கே ஒருத்தர் அப்படி சொல்கிறாராம், இங்கே ஒருத்தர் இப்படி சொல்கிறாராம்மா, எல்லாரும் இப்படி அப்படி சொல்லி நான் பாடுபட்டதெல்லாம் நானே இப்போ முடிச்சிட்டேன், என் பேனா நிப்ப உடைச்சிட்டேன், நீ வேணா போயிட்டு நீ எங்கே கூட போயிட்டு வா சாமி, என்னையே ஆளை விட்டுரு அப்படின்னு நீங்கள்லாம் என்ன பண்ணிடணும். இருப்பீங்களா? இருப்பீங்களா? குட். அதுக்காக தான் இவ்வளோ தூரம் அந்த, அதாவது நான் இதை வந்து வேறு மாதிரி சொல்லலாம், ஆனால் உங்களுக்குள்ளே போய் அது தைக்க வேணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் நான் டீப்பாக அந்த பொறுமையாக உள்வாங்குதலோட சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த இதை சொல்லியிருக்கேன்.
மிஷின் கன்லாம் வச்சு மிஷின் கன்னெல்லாம் வச்சு சொல்லி.
என்னங்க? ஆ, மிஷின் கன்லாம் வச்சு சொல்லியிருக்கிறேன். ஓகே.